அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நம்ம இந்த வீடியோல திருமண வயசு ஆயும் கல்யாணம் ஆகாம இருக்கக்கூடிய முதிர் கன்னிகள், முதிர் காளைகள் இவங்களுக்கு சீக்கிரம் கல்யாணம் ஆகுறதுக்கான வழிமுறைகளை, அதாவது தாந்திரீக பரிகார முறையை, ரொம்ப எளிமையான தாந்திரீக பரிகார முறையை இந்த வீடியோல நம்ம தெரிஞ்சுக்க போறோம். ரொம்ப அதிகமான செலவெல்லாம் கிடையாது, ரொம்ப சின்ன சிம்பிளான செலவு தான். நீங்க இருக்கிற இடத்துல இருந்தே செஞ்சுக்கலாம். நிறைய பேர் திருமணத்துக்காக நிறைய ஜோதிடர்களை பார்த்திருப்பீங்க, நிறைய பரிகாரம் செஞ்சிருப்பீங்க, சரிங்களா? இதுல இந்த இப்ப நான் சொல்ல போற பரிகாரத்தை நீங்க செஞ்சு திருமணம் நடந்தவங்களும் இருப்பீங்க. அப்படி யாராவது இருந்தீங்கனாலும் இந்த வீடியோ முடிவுல பார்த்துட்டு ஒரு கமெண்ட் பண்ணுங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் ஆஹ் சரி, விஷயத்துக்கு வருவோம். அதாவதுங்க, கல்யாண வயசு ஆயிடுச்சு, ஆனாலும் இன்னும் கல்யாணம் ஆகல. கல்யாண வயசுனா என்ன? ஆஹ் ஒரு பருவ வயசு அப்படிங்கிறது இருபத்தி ஒண்ணுல இருந்து ஒரு இருபத்தி ஏழுக்குள்ள கல்யாணம் ஆயிடணும். இதை தாண்டி முப்பது தாண்டி நாற்பதை தாண்டி இருக்கிறவங்களும் இருப்பீங்க, சரிங்களா? அப்படி யாராவது இருக்கீங்க அப்படின்னா அவங்க எல்லாம் செய்ய வேண்டியது என்ன அப்படிங்கிறது இந்த வீடியோல நீங்க தெரிஞ்சுக்கோங்க. இதுல நம்ம ரெண்டு வகையான பரிகாரம், எப்படிங்க? ரெண்டு வகையான பரிகாரம். முதல்ல என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, வீட்டுல ஜோடியா இருக்கிற மாதிரி, எப்படிங்க ஜோடியா இருக்கிற மாதிரி பறவைகள் படம், ரெண்டு கிளி, ரெண்டு லவ் பேர்ட்ஸ், ஜோடியா இருக்கிற மாதிரி ரெண்டு பறவைகள் இருக்கிற மாதிரி படம். பறவைகள் அல்லாம இன்னொன்னு என்னன்னு கேட்டீங்கன்னா விலங்குகள். எப்படிங்க விலங்குகள்? ஒரு சிங்கம் இன்னொரு சிங்கத்தை கூட இருக்கிற மாதிரியும், இல்ல ஒரு புலி இன்னொரு புலி கூட அப்படியே உரசிட்டு இருக்கிற மாதிரியும், அந்த மாதிரி மானா இருக்கலாம். அது வந்து விலங்குகள் ஜோடியா இருக்கணும், பறவை அல்லது விலங்கு, சரிங்களா? இதுல வந்து ஜோடியா இருக்கிற மாதிரி படத்தை வீட்டுக்குள்ள ஒட்டணும். எங்க ஒட்டணும் அப்படின்னா, தென்கிழக்கு பகுதி இருக்கு பாருங்க, வீட்டுல தென்கிழக்கு பகுதியில ஆஹ் நீங்க தெற்கு பக்கம் வேணாலும் ஒட்டலாம், கிழக்கு பக்கம் வேணாலும் ஒட்டலாம். ஆனா தென்கிழக்கு பகுதியில இந்த சென்டர்ல தான் ஒட்டணும். சரிங்களா? இப்ப இதை நீங்க அடிக்கடி நீங்க பார்க்கணும். பெண்களா இருந்தாலும் சரி ஆண்களா இருந்தாலும் சரி இந்த படத்தையும் அடிக்கடி நீங்க பாக்குற மாதிரி இருக்கணும். ஆஹ் காலையிலயும் சரி நைட்டும் சரி பார்க்கலாம். இல்ல இடையில இடையில அப்பப்ப உங்களுக்கு கண்ணுக்கு தட்டுப்படுது. லேடிஸ்னா கிச்சனுக்கு எப்படி இருந்தாலும் நீங்க போயிட்டு வந்துட்டு தான் இருப்பீங்க. அப்படிங்கும்போது நீங்க அந்த கிச்சன் பக்கத்துல தான் ஒட்டிருக்கீங்க அப்படின்னாலும் ஓகே தான். ஏன்னா நமக்கு அது தென்கிழக்கு கார்னருங்கிறது அங்கதான். சரிங்களா? அப்ப அந்த படத்தை பார்த்துட்டு இருக்கும் போதும் பார்க்க பார்க்க அந்த படத்தை பார்க்க பார்க்க சீக்கிரம் திருமணத்துக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது கூடி வரும். அப்படியே கூட இன்னொன்னு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அது வந்து கண்ணாடி பரிகாரம். இந்த கண்ணாடியை என்ன பண்றது அப்படிங்கிறது நிறைய பேர்த்துக்கு ரொம்ப ஆர்வமா இருக்கும். அது என்ன அப்படின்னா, ஒரு முகம் பார்க்குற கண்ணாடி வாங்குங்க. இந்த முகம் பார்க்குற கண்ணாடி ரொம்ப பெருசா உயரமா இருக்கிற மாதிரி வாங்கிடாதீங்க. அளவா உம் நம்ம ஃபேஸ் பார்ப்போம் இல்லைங்களா, அந்த நார்மலா நம்ம உம் எப்படி சொல்லலாம், இந்த கடையில இந்த திருவிழா அந்த மாதிரி எல்லாம் இதுல பாத்தீங்கன்னா அந்த முகம் பார்க்கறது மட்டும் ஆணில மாட்டுற மாதிரி இருக்கும். இவ்வளவு பெருசுதான் இருக்கும். பச்சை கலரு, சிவப்பு கலரு, மஞ்சள் கலர்னு இருக்கும் இல்லைங்களா? அந்த மாதிரி எந்த கலர் உங்க மனசுக்கு பிடிக்குதோ அந்த கலர்ல வாங்கிக்கிங்க. வாங்கிட்டு அதுல திருச்செந்தூர் முருகர், யாருங்க, திருச்செந்தூர் முருகரோட படம் ஒரு சின்னதா அந்த கண்ணாடியில ஒரு ஓரத்துல கொஞ்சம் உங்களுக்கு தெரியணும் பளிச்சுன்னு, உங்க முகம் தெரியணும், திருச்செந்தூர் முருகரோட படமும் தெரியணும். சரிங்களா? அந்த மாதிரி இருக்கணும். இதை நீங்க காலையில கிளம்புறப்ப ரெடி ஆகுங்க இல்லைங்களா, அப்போ அந்த முகத்தை பார்ப்பீங்க, அந்த திருச்செந்தூர் முருகரையும் பார்ப்பீங்க. சரிங்களா? பார்க்கும்போது என்ன நினைக்கணும் அப்படின்னா, உங்களை நீங்களே வாழ்த்துங்க. எப்படின்னா, உனக்கு சீக்கிரம் கல்யாணம் ஆயிடும், உனக்கு சீக்கிரம் கல்யாணம் ஆயிடும், உனக்கு சீக்கிரம் கல்யாணம் ஆயிடும் அப்படின்னு சொல்லிட்டு எத்தனை தடவை சொல்ல முடியுதோ சொல்லுங்க. சரிங்களா? அதாவது ஒரு பிளஸ்ஸிங். இப்போ ஒரு மந்திரம் வந்து சொல்லி ஒரு நூத்தி எட்டு தடவை சொல்லுங்கன்னு சொன்னா எப்படி சொல்லுவீங்க? அந்த மாதிரி உங்களுக்கு நீங்களே நூத்தி எட்டு தடவை சொல்றீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப சூப்பரா நல்லா வேலை செய்யும் சீக்கிரம். சரிங்களா? இது தொடர்ந்து ஒரு நாற்பத்தெட்டு நாள் செஞ்சீங்க அப்படின்னாலே ஆட்டோமேட்டிக்கா எந்த திசையில இருந்தாலும் உங்களுக்கு வந்து பொண்ணை இழுத்துட்டு வந்து கொடுக்கும். சரிங்களா? இது ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி. இது காலையில மட்டும்தான் பண்ணணுமா அப்படின்னா காலையில மட்டும் கிடையாதுங்க, நைட்டு இரவுலையும் பண்ணணும். தூங்குறதுக்கு முன்னாடி. எப்படிங்க? தூங்குறதுக்கு முன்னாடி நைட்லயும் அதே மாதிரி நல்லா கொஞ்சம் அலங்காரம் பண்ணிட்டு அந்த கண்ணாடி முன்னாடி நின்றுட்டு உங்களை நீங்களே பார்த்துட்டு உனக்கு சீக்கிரம் கல்யாணம் ஆயிடும், உனக்கு சீக்கிரம் கல்யாணம் ஆயிடும், சீக்கிரம் கல்யாணம் ஆயிடும், சீக்கிரம் கல்யாணம் ஆயிடும் அப்படின்னு சொல்லிட்டு முடிஞ்ச வரையும் நூத்தி எட்டு தடவை சொல்றீங்க அப்படின்னா உண்மையிலேயே உங்களுக்கு ரொம்ப அற்புதமான ஒரு மாப்பிள்ளை, அற்புதமான ஒரு பெண் சீக்கிரம் கூடி சீக்கிரம் உங்களுக்கு வந்து நடக்கும். இது எப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம கிளைண்ட் நிறைய பேத்துக்கு இது சொல்லி நடந்திருக்கு அனுபவத்துல. இது என்ன சொல்றதுங்க, நம்ம பெரிய பெரிய ஜோதிட ஜாம்பவான்கள் அப்படிங்கிறவங்களும் இதை சொல்லக்கூடிய ஒரு பரிகாரம் தான். இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, அந்த கண்ணாடியை நைட்டு தூங்கும் போது உங்க தலைகாணிக்கு அடியிலையும் வச்சுக்கணும். வைக்கும் போது கண்ணாடியை இப்படி குப்புற இப்படி வச்சிடக்கூடாதுங்க. தலைகாணி இங்க இருக்கு அப்படின்னா தலைகாணிக்கு அடியில வைக்கும் போது மேல நம்ம தலையை பார்த்த மாதிரி இருக்கணும். இப்படி கமுத்தி இப்படி கீழே பாக்குற மாதிரி கண்ணாடியை வச்சுட்டீங்கன்னு சொன்னீங்கன்னா அது அப்படி பண்ணக்கூடாது, சரிங்களா? அதை மட்டும் நல்லா கவனமா பாத்துக்கங்க. இது கல்யாணம் ஆயிடும். இது மாதிரி யூஸ் பண்ணி இப்ப நீங்க பாத்துட்டு இருக்கிறவங்க யாராவது ஒருத்தவங்களுக்கு இந்த இந்த மாதிரி செஞ்சு கல்யாணம் ஆயிருக்கு அப்படின்னு யாராவது நீங்க நினைப்பீங்க இல்லைங்களா? நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த கண்ணாடிய அடுத்து யாராவது கல்யாணம் ஆகாம இருக்காங்க பாருங்க, பெண்ணோ பையனோ, அவங்க கிட்ட நீங்க அந்த கண்ணாடியை கொடுத்துருங்க. அது மாதிரி இப்ப நீங்க முத முதல்ல பயன்படுத்துறீங்க அப்படின்னா அந்த கண்ணாடியை நீங்க பயன்படுத்தி உங்களுக்கு திருமணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அதை பத்திரமா வச்சிருந்து அடுத்து வேற யாராவது கல்யாணம் ஆகாதவங்க இருப்பாங்க பாருங்க, ஆணா இருக்கலாம் பெண்ணா இருக்கலாம், யாருக்கு வேணா அந்த கண்ணாடியை நீங்க கொடுத்தீங்கன்னா அவங்க மறுபடியும் யூஸ் பண்ணும்போது அவங்களுக்கு இன்னும் சீக்கிரம் நடக்கும். உங்களுக்கு அதாவது உதாரணத்துக்கு உங்களுக்கு ஒரு ரெண்டு மாசம் மூணு மாசம் ஆயிருக்கு அப்படின்னா அவங்களுக்கு அதை விட ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாளுக்கு முன்னாடியே அவங்களுக்கு கல்யாணம் ஆகிறதுக்கான வாய்ப்பு உருவாகும், சரிங்களா? இது வந்து ரொம்ப ஒரு எளிமையான பரிகாரம், கண்டிப்பா உங்க எல்லாத்துக்கும் ஹெல்ப்பா இருக்கும் அப்படிங்கிறத நம்புறேன். உங்களுக்கு தெரிஞ்சு யாராவது நண்பர்கள் இந்த மாதிரி கல்யாணம் ஆகாம இருக்காங்க, ரொம்ப லேட் ஆயிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி இருந்தாலும் இந்த வீடியோ அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுக்கு ஹெல்ப்பா இருக்கும். அவங்க திருமணத்துக்கு கண்டிப்பா நீங்களும் ஆஹ் ஒரு உதவி பண்ண மாதிரி இருக்கும், சரிங்களா? அனைவருக்கும் வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.